என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப உறவுகள் ராசி ப அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் ராசி இந்த ராசி, இந்த ராசிக்கு நாங்கள் எந்த ராசியோடு நட்பு கொள்ளலாம், யாருக்கிட்ட கவனமாக இருக்கணும், இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக தொடர்ச்சியாக நம்ம வீடியோ கொடுக்கலாம். இப்போ வந்து மேச ராசி இல்லை மேச லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, மேச ராசி மேச லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, விருச்சக லக்கணம் விருச்சக ராசி இல்லை பிறந்தவங்களோடு நட்பாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனம். நண்பர்களாகவும் இருக்கலாம், உறவினர்களாகவும் இருக்கலாம், ஏன் உங்களுடைய சகோதரி சகோதரர்களாக கூட இருக்கலாம், ஏன் உங்களுடைய தாய் தந்தையாக கூட இருக்கலாம். அவங்க கிட்ட கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருந்துக்கிறது உத்தமம். எதையாவது நம்ம பேச போய் அவங்க மூலியமாக நமக்கு சங்கடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ராசி தான் இந்த லக்கணம் தான் தெரிஞ்சுக்கிட்டே, இப்போ நீங்கள் மேச ராசியில் பிறந்திருக்கீங்க, விருச்ச ராசி விருச்ச லக்கணம் அன்பர்கள்ட்ட நிதானம் பொறுமை கண்டிப்பாக அவசியம். ஏன்னா பிரச்சனை அங்கே தான் இருக்குது.